Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா kamrudin and Divyaக்குள்ள ஒரு பயங்கரமான சண்டை. அதாவது kamrudin தன் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிறார். அவர் ஆரம்பத்தில் இனிஷியல் டூ த்ரீ வீக்ஸ் அப்படி இருந்தார். அதுக்கப்புறம் அவரோட கிராஃப் கொஞ்சம் ஏறிச்சு. பரவாயில்ல பையன் திருந்திட்டானே அப்படின்னு நினைச்சா, சே அப்படிலாம் நான் திருந்த மாட்டேன், நீங்க என்ன தப்பா நினைக்கிறீங்க, நான் மறுபடியும் இப்படி தான் கெட்டு குட்டிச்சவரா போனால் விட்டா அந்த மண்ணுக்குள்ள நானே என்னை போட்டு புதைச்சிக்குவேன் அப்படின்ற மாதிரி ஒரு நபர் தான் kamrudin. ஏன்னா வேர்ட்ஸ் கண்ட்ரோலே கிடையாது. பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ல இருக்கோம், இத்தனை பேர் நம்மளை பார்க்குறாங்க, நம்ம மற்றவங்களை வந்து திட்டுறோம், நம்ம மாசா மாஸ் காட்டிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு அவர் மற்றவங்களை திட்டுறது, வேர்ட்ஸ் விடுறதெல்லாம் பெருசாக பண்ணிட்டு இருக்கார். ஆனால் அது அவன் யாருன்னு காட்டுது, அவன் என்ன கிரேட்ல இருக்கான் அப்படின்னு காட்டுது. ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறார். இப்போ ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. பார்வதி, kamrudin, Amit, Vinod, Sandra, Ramya இவங்கெல்லாம் அங்கே உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஜெயில் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ இதுக்கு மேலே வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வருவாங்களா அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அப்போ இவர் சொல்றார் kamrudin, ஆ வரட்டும், திவ்யா மாதிரி யாராவது வந்து கேவலமாக இது பண்ணுவாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க நம்மளை அப்படின்ற மாதிரி சொன்னார். கேப்டன்சியில் ஏன்னா திவ்யா வந்த உடனே அவங்க கேப்டனாக இருந்து டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு. ஸோ பின்னாடி திவ்யா உட்காந்துருந்தாங்க. அவங்க கேட்டுட்டாங்க. கேட்டுட்டு என்ன என்னோட கேப்டன்சி டார்ச்சர்னு சொல்கிறேன், எதுக்கு நீ அப்படி சொல்கிற அப்படின் போது, ஆமாம் அப்படிதான் நீ பண்ண, எங்களை டார்ச்சர் தான் பண்ண, அதனால நான் அப்படி தான் சொல்லுவேன் அப்படின்ற. ஓகே, அவங்களுக்கு அது ஹர்ட் ஆகும். அவங்க ஒரு வாரம் கேப்டன், கேப்டன்றது இந்த வீட்டில் சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா பக்கமும் தலைவலி கொடுப்பானுங்க, எல்லாத்துக்கும் டிடிஆர் அப்படின்னு நம்ம அன்னியன் படத்தில் பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் கேப்டன் கேப்டன் உயிரை எடுப்பாங்க. அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் வந்த உடனே கேப்டன்சி அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப பெரிய டார்ச்சராக தான் இருந்தது. பாவம் திவ்யா. அதுவும் அப்போ ஹோட்டல் டாஸ்க்கு, அவங்க சரியாக தூங்கலை, அவங்கள எல்லாரும் சுற்றி டார்ச்சர் பண்ணாங்க. ஓகே, அவங்கள அவங்களுக்கு தான் தெரியும் அந்த ப்ரெஷர் எவ்வளோ ஹேண்டில் பண்ணாங்கன்னு. இல்லை kamrudinக்கு கேப்டன்னா என்ன, அந்த கேப்டன்சி பதவியில் எவ்வளோ தலைவலி இருக்குது அப்படின்னு தெரியுமா? அதுக்கு ஒரு தடவை நம்ம கேப்டன் ஆயிருந்தால் தான் தெரியும். அந்த கேப்டன்சியில் இவர் ஒரு தடவை பார்ட்டிசிபேட் பண்ணார் இல்லையா, அந்த கத்தி குத்துற டாஸ்க்கு. அந்த டாஸ்க் அப்போல்லாம் சபரி கிச்சனில் சமைச்சிக்கிட்டு இருந்தாலுமே அவரோட பார்வை அவரோட பொம்மை மேலே இருந்தது. ஆனால் இந்த kamrudin பொம்மைக்கு நேராக இருக்கிற சோஃபாவில் படுத்துக்கிட்டு பார்வதி கூட பேசிக்கிட்டு இருந்தார். வந்து எல்லாரும் குத்திட்டு போயிட்டாங்க. அப்படி தனக்கு கொடுக்குற ஒரு பதவி பதவி வர்றதுக்கு முன்னாடி ஒரு போட்டியில் கூட ஒழுங்காக பார்ட்டிசிபேட் பண்ண முடியாத kamrudin திவ்யாவோட கேப்டன்சி வந்து கேவலமாக இருந்துச்சு, டார்ச்சராக இருந்துச்சு அப்படின்றார். எல்லாரும் அமித் மாதிரி இருக்க முடியாது. அமித் இங்கேயும் ஜாலரா அடிச்சுக்குவார், பாருக்கிட்டையும் ஜாலரா அடிச்சுக்கிறார், கனிக்கிட்டையும் ஆமா கனி ஆமா கனின்னு. ஸோ அந்த மாதிரி எல்லாராலையும் இருக்க முடியாது. ஆனால் அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க. அது இவர் யார் கமெண்ட் பண்ணுறதுக்கு அப்படின்ற கோபத்தில் இவங்க கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, ஆமா நீ டார்ச்சர் பண்ணா நான் அப்படிதான் சொல்லுவேன், நீ கேவலமாக தான் பண்ண அப்படின் போது அவங்க இவர் தானே ஃபர்ஸ்ட் வேர்ட்ஸ் விடுறாரு, நீ கேவலமாக பண்ண, கேப்டன்சி திவ்யா கேவலமாக பண்ணாங்கன்னு சொல்லும்போது திவ்யா கேட்குறாங்க, அப்போ நீ அதை விட இந்த வீட்டில் கேவலமாக பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவங்க பேசுகிறாங்க, அதை விட நீ கேவலமாக பண்ணுறதை நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நம்ம kamrudinக்கு சுய புத்தியே கிடையாது அப்படின்னு. அதோடனே பார்வதி இருந்துட்டு என்ன கேவலமாக பண்ணிட்டாங்க, நீ என்ன அப்படி சொல்கிற அப்படின்னு அவங்க எடுத்து கொடுத்தாங்க. அவங்க எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் அந்த வேர்டை அப்படியே பிடிச்சிக்கிட்டு பேச ஆரம்பிச்சிட்டார். என்ன என்ன கேவலமாக பண்ணேன்னு சொன்ன, என்ன நீ எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சண்டை போட ஆரம்பிச்சாரு. லைக் நான் இப்படி தான் பேசுவேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு இவங்க பார்வதி வேணும்னே அவங்கள ட்ரிகர் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே ஒரு பீன் பேக்ல முதல்ல ரம்யாவை ஃபேஸ் பண்ணி உட்காந்துருந்தவங்க வேணும்னே திவ்யாவை ஃபேஸ் பண்ணி இப்படி கால் மேலே கால் போட்டு அவங்க கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்ட தெரியும் இல்லையா அவங்களுக்கு. ஸோ எப்படி பண்ணால் ஓப்பன் அண்ட் ட்ரிகர் ஆகுவான்ட்டு வேணும்னே திவ்யா முன்னாடி கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு என்ன பண்ணாங்க, என்ன கேவலமாக பண்ணாங்க சொல்லு அப்படின்ற மாதிரி அவங்களும் வம்பிழுத்தாங்க. ஸோ திவ்யாவும் அவங்களுக்கு ஆப்போசிட்லேயே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா இவங்க பேசிட்டு வாங்க, உடனே நம்ம போனால் நமக்கு நல்லா இருக்காதுலே பயந்து ஓடிட்டான்வாங்கன்ட்டு. ஏன்னா திவ்யா சொல்கிறாங்க, நீ வந்து பேசுறதுக்கு தைரியம் இல்லை. kamrudin சொல்கிறாங்க, உனக்கு தைரியம் இருந்தால் நான் இருக்கும்போது ஏன் கிட்ட பேசு, இல்லாத போது நீ ஏன் பேசுகிற, உனக்கு பயமா அப்படின்னு கேட்டுட்டு அவங்க உள்ளே போகக்கூடாது இல்லையா, அதனால அவங்க வெளியே உட்காந்துருந்தாங்க. அவருக்கு தான் எந்த பாயிண்ட்னாலும் மற்றவங்க சொன்னதை அவருக்கு அது ரெஜிஸ்டர் ஆகும். ஸோ பார்வதி சொன்ன அந்த பாயிண்ட் அவருக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு, என்ன கேவலமாக பண்ணாங்க அப்படின்னு. அந்த குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்குன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவருக்கு ஒரு கேவலம் அப்படின்னதும் பார்வதி அண்ட் kamrudin இவங்களை வச்சு நிறைய டாக்ஸ் போயிட்டு இருக்கு இல்லையா. பார்வதி kamrudin மைக்கு மறைச்சு பேசுகிறாங்க, ஏதோ தப்பாக விஷயம் பேசுகிறாங்க, ஆக்டிவிட்டி ரூம்லேருந்து தனியாக வராங்க, ரொம்ப நேரம் கழிச்சு தான் வராங்க அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியும். ஸோ அவருக்கே ஒரு பயம், ஐயோ இதெல்லாம் மீன் பண்ணி தான் அவள் கேவலமாக நடந்துக்கிறோன்னு சொல்லிட்டாலோ அப்படின்றக்காக, ஏ என்னடி கேவலமாக பண்ண, என்னடி கேவலமாக பண்ண சொல்லுடி அப்படின்ட்டார். இந்த டீன்ற வேர்டை யூஸ் பண்ணிட்டார். ஏன்னா அவரோட இன்டென்ஷன் நம்ம இதெல்லாம் பண்ணதை தான் அவ சொல்லிட்டாலோ அப்படின்ற ஒரு பயம் அவருக்குள்ள இருந்ததுனால அந்த ஒரு கோபத்தில் அது வந்து வாடி அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. ஸோ திவ்யா கோவம் வந்துருச்சு, என்ன வாடி போடின்ற, எப்படி நீ என்ன வாடி போடலான்னு சொல்லலாம், எதுக்கு நீ இப்படி பேசுற அப்படின்போது, ஆமாண்டி நீ அப்படிதான் பண்ண, நீ கேவலமாக பண்ண, நீ கேவலமாக பண்ணான்னு தான் சொல்லுவேன், என்ன எப்படி நீ சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவர் பேசுறாரு. அண்ட் திவ்யாவும் அவர் கூட ஆர்கியூ பண்ணாங்க. சி திவ்யா பயங்கரமாக ஆர்கியூ பண்றாங்க. லைக் அவங்களுக்கு தெரியும் kamrudin கிட்ட வாய் கொடுத்தோம் அப்படின்னு வைங்களேன், சாக்கடையில் தூக்கி கல்லை போட்டால் நம்ம மேலே தான் தெரிக்கும்வாங்களே, அந்த மாதிரி பல நாள் ஒதுங்கி பார்த்தாங்க திவ்யாவும், இவங்கிட்ட வாய் கொடுத்து நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு. பட் அவங்கள பற்றி பேசும்போது சி அங்கே அத்தனை பேரும், அது அங்கே பார்வதி, வினோத், அமித், சாண்ட்ரான்னு எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சா திவ்யாக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும், மூஞ்சிக்கு நேராக அவங்க பேசியிருக்காங்க, அவங்களுக்கு பிடிக்கலையா ஒதுங்கி போயிருக்காங்க. இவர் யாருங்க ஒரு பொண்ணை வாய் வாடி போடி அப்படின்னு பேசுறதுக்கு? ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ அந்த ரைட்ஸை கொடுக்கணும்னா அந்த நபர், குறிப்பிட்ட நபர் கொடுத்துருக்கணும். திவ்யாக்கு அதில் விருப்பம் இருந்தால் தான் அவங்கள வாடி போடின்னு உரிமையாக பேசலாம். பட் அதையும் மீறி தனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அதையும் மீறி இவர் வந்து அப்படி தாண்டி பேசுவேன் அப்படின்னு சொல்றதுக்குலாம் இவருக்கு என்ன உரிமை இருக்குது? அந்த பொண்ணு மேலே, திவ்யா மேலே இவருக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது வாடி போடின்னு பேசுறதுக்கு? லைக் அவர்கிட்ட பேசுறதுக்கே எல்லாரும் யோசிக்கிறாங்க. அவன்கிட்ட போய் பேசினாங்கன்னு வைங்களேன், இப்போ இப்போ கனி போய் பேசினாங்கன்னு வைங்களேன், நீங்கள் எஃப்ஜே கூட கட்டி பிடிச்சிங்க அப்படின்வான். ஆதிரை போய் பேசினா நீ இவன் கூட பேசினா அவன் கூட பேசினான்வான். ஸோ இப்படி யாராவது போய் பேசினாங்கன்னா அவங்கள உடனே அப்யூஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணுறது. லைக் வேறு ஏதாவது அவனால நார்மலாக பேச முடியுமானா பேச முடியாது. இவங்க உட்காந்துருக்காங்க, நம்மளோட திவ்யா வந்து இந்த சண்டை போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ அவர் பேசும்போது அவங்க வந்து ஓகே அப்படியே மேலே பார்த்துட்டு இருந்தாங்க. லைக் நீ பாட்டுக்கு என்னமோ பேசு அப்படின்ற மாதிரி மேலே பார்க்கும்போது அப்படியே மேலே பார்த்துட்டு காக்கா வாயில ஆய் போயிடும் அப்படின்னு. இதே நீ எல்லாம் வளர்ந்துருக்கியா, முப்பத்தி ரெண்டு வயசாகுது அப்படின்ற இன்னும் ஸ்கூல் புள்ள மாதிரி கேவலமாக பேசிகிட்டு இருக்கு. நம்ம ஒரு இடத்த புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல இதை தான் பேசணும், நம்ம ஆப்போனண்ட்டை நம்ம ட்ரிகர் பண்ணிட்டோம், அவங்களும் ஏதோ கோபத்தில் இருக்காங்க, சரி இந்த வன் சண்டையை பெருசாக்க வேண்டாம் அப்படின்றது இல்லாமல் நீ சண்டையை பெருசாக்குற அதுக்காக சாரி கூட கேட்காம போ. அவங்கள இன்னும் கேவலமாக பேசுறது, வாடி பொடின்னு பேசுறது, காக்கா ஆய் போயிருன்றது, பாவம் அந்த இடத்துல திவ்யா அவ்வளோ அழுக வருது, எமோஷன்ஸ் வருது, அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் உள்ளே போய் கணிக்கிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது அரோரா சொல்கிறாங்க, சி நம்மளோட கேப்டன்சி யாரும் வந்து நம்மளை இப்படி பேசாத அப்படி பேசாதன்னு சொல்ல முடியாது. ஆனால் உன்னை அவன் பேசும்போது அமித் கேட்டுட்டு இருந்தான்ல, அது ரொம்ப பெரிய தப்பு. அமித் ஒரு கேப்டன் தானே, அது கரெக்ட். அரோரா சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தானே. அமித் ஒரு கேப்டன், கேப்டனாக இருக்கிறவர் இந்த வீட்டுக்குள்ளே பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு பார்க்கணும். பிரச்சனை நடக்கும்போது உள்ளே உட்காந்து ஜால்ரா தட்டிட்டு இருக்கவங்களாம் ஒரு கேப்டனா? யாருக்கு அந்த வீட்டில் சண்டை நடக்கட்டுமே, உங்களுக்கு பிடிக்காத ஒரு எதிரியாக இருந்தால் கூட டே ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, அந்த வீட்டோட பீஸ் ஸ்பாயில் ஆகுது. அப்போ அந்த வீட்டோட கேப்டனுக்கு தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வேணும். சண்டை போடுறாங்களா ஸ்டாப் பண்ணுங்க, வேண்டாம் அப்படி பேசாதீங்கன்னு சொல்லணும். அதை விட்டு நல்லா பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இல்லை இல்லை நான் சொன்னேன் திவ்யா, நான் சொன்னேன் திவ்யான்னு இப்போ பேசிகிட்டு இருக்கார். அந்த இடத்துல எல்லாரும் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவர் பேசுறதை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒவ்வொருத்தர் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த வாரம் கேப்டன், அடுத்த வாரம் வேற கேப்டனாக இருப்பாங்க. ஏன் அதை சேதுனாவே அட்ரஸ் பண்ணுவார் வீக்கெண்டில், இவங்க கேப்டன்சி எப்படி இருந்தது அப்படின்னு. அது தனி மனிதனோட கருத்து, யாருக்கு என்ன தோணுதோ சொல்லியிருக்கலாம். ஆனால் வாடி போடின்னு உரிமை எடுத்துக்க முடியாது. அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் அவங்க மேலே உரிமை எடுக்கிறது தப்பு. ஒரு கேப்டனாக இருந்து இந்த வீட்டில் இத்தனை பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கு, அநாகரிகமாக பேசுகிறாரு, வாடி போடின்றாரு, உன் வாயில அக்கா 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 ஆய் போயிருன்றாரு, இந்த மாதிரிலாம் பேசுறதை கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு கேப்டனாக எப்படி இதை கேட்கலாம்? ஸோ உங்கள் கேப்டன்சியை வந்து நல்ல கேப்டன்சி, நீங்கள் யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது அப்படின்றதுக்காக மற்றவங்களை சண்டை போட விட்டு வேடிக்கை பார்க்குறது எந்த விதத்தில் கரெக்ட் இருந்தது? அண்ட் திவ்யா அந்த இடத்துல பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க என்னதான் அவங்களுக்காக அவ்வளோ வாய்ஸ் அவுட் பண்ணாலும் தான் இத்தனை நாளாக ஃப்ரெண்டாக நினச்ச சாண்ட்ரா அந்த இடத்துல அமைதியாக அதை சிரித்து ரசிக்கிறதும், தனக்கு இவங்களெல்லாம் தெரியும், குள்ளநரி மாதிரி இந்த பார்வதி வினோத்தெல்லாம் குழி பறிப்பாங்கன்னு தெரியும், அவங்களாம் சிரித்து ரசிக்கும் போதும் அந்த இடத்துல அவங்க தனியாக அவங்களுக்காக குரல் கொடுக்கும்போது பார்க்க நல்லா இருந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.